Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு ஷாக்கிங்கான எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்று நம்ம சேனலில் வந்து பேசியிருந்தோம், நிறைய மீடியாஸ் எல்லாம் அது குறிப்பாக அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் வந்து பிரேக் டவுன் பண்ணிட்டாங்க. தலைவருடைய நூற்றி எழுபத்தி ரெண்டாவது படம் யார் இயக்க போகிறாங்க, நூற்றி எழுபத்தி மூணாவது படம் யார் இயக்க போகிறாங்க அப்படின்றது லீக் அவுட் ஆயிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட இது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்றது நம்ம ஏற்கனவே நேற்று பேசினோம். அதன்படி பார்க்கும்போது நூற்றி எழுபத்தி ஒன்றாவது படத்தை வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்கிறாரு. சன் பிக்சர்ஸோடைய ப்ரொடக்ஷன் டீம்ல ரஜினி சாரோட படம் எடுக்கிறாங்க, நமக்கு தெரியும். நூற்றி எழுபத்தி ரெண்டு வந்து அநேகமாக மாரி செல்வராஜ் வந்து இயக்க போறாரு. ஸோ அவர் தான் ரஜினி சாரை சமீபத்தில் பார்த்து பேசிட்டு வந்திருக்காரு. அதே போல அவரோட பேர் தான் வந்து பயங்கரமா அடிபட்டிருக்கு. ஸோ நூற்றி எழுபத்தி ரெண்டாவது படம் மாரி செல்வராஜ் அவருடைய இயக்கத்துல லலித் அவர்களுடைய ப்ரொடக்ஷன் டீம்ல தான் ரஜினி சார் பண்ண போறாரு அப்படின்ற நியூஸ் போயின்னு இருக்கு. அதில் லலித் உள்ள வந்தது தான் எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கு. அடுத்தது நூத்தி எழுபத்தி மூணாவது படம் ஜெயிலர் செகண்ட் பார்ட் நெல்சன் அவர்களோட இயக்கத்துல சன் பிக்சர்ஸோட மீண்டும் ரஜினி சார் படம் பண்றாரு. இது சம்பந்தமாக நம்ம நிறைய பேசிட்டோம் இந்த ஜெயிலர் செகண்டை பத்தி. இப்ப அடுத்தது என்னன்னா நூத்தி எழுபத்தி நாலு நூத்தி எழுபத்தி அஞ்சு வரைக்கும் இப்போ வந்துருச்சு இப்போ நியூஸ். ஸோ அதன்படி பார்க்கும்போது நூத்தி எழுபத்தி நாலாவது படத்தை கார்த்திக் சுப்பராஜ் அவர்கள் தான் இயக்குறாரு. ஸோ அதற்காக எல்லா பேச்சுவார்த்தையிலும் ரஜினி சாரோட தரப்புலேருந்து ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. சமீபத்தில் வெளியில ஆன அந்த ஜிகிர்தந்தா செகண்ட் பார்ட், ஸோ அந்த படத்தை பார்த்துட்டு ரஜினி சார் ரொம்பவே இம்ப்ரெசிவ் ஆயிட்டாராம். ஸோ அதனால கார்த்திக் சுப்பராஜ் அவர்களுக்கு அந்த சான்ஸ் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணியிருக்காரு. அதுக்காக கதையை அமைக்கக்கூடிய வேலைகளை இறங்க சொல்லி கிரீன் சிக்னலும் ரஜினி சார் தரப்புலேருந்து போயிடுச்சு. ஸோ இதனால கார்த்திக் சுப்பராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப குஷி ஆயிட்டாரு. ஸோ அந்த படத்தை அவர் தான் பண்ண போறாரு. அதை வந்து ஒரு பேட்டை டூவா எடுப்பாரா இல்லை வேற ஏதாவது புதுசாக ஒரு படம் எடுப்பாரான்றதெல்லாம் நமக்கு இப்போதைக்கு சொல்ல முடியாது. இப்போதைக்கு கதையை ரெடி பண்ணுங்கன்னு மட்டும் சொல்லியிருக்காராம். அடுத்ததுதான் ஹைலைட்டு, நூத்தி எழுபத்தஞ்சாவது படம் ரஜினி சாரோடைய கெரியர்லேயே ஒரு மிகப்பெரிய மைல் ஸ்டோனா இருக்க போற படம். அந்த படம் ரெண்டு டைரக்டர் வந்து போட்டி போட்டுருக்காங்க. முதல் டைரக்டர் பார்த்தீங்கன்னாக்கா சங்கர் அவர்கள். ஏன்னா அந்த படத்தை ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வெற்றி படமா கொடுக்கணும் அப்படின்றதுல ரஜினி சார் வந்து முனைப்பு காட்டினுக்காரு. ஸோ சங்கர் அவர்களுக்கு அந்த சாய்ஸ் வந்து போகுது. ஒருவேளை அது மிஸ் அவுட் ஆகுது, அந்த கூட்டணி அமையாது, இல்லை ஏதோ தவிர்த்துட்டு போகுது, மிஸ் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் அட்லி பேரை தான் வந்து ரஜினி சார் வந்து இப்போ மைண்ட்ல வச்சிருக்கதா சொல்லிருக்காங்க. ஏன்னா அட்லி ஆயிரம் தான் அவர் மேல விமர்சனம் இருந்தாலும் இப்போ இந்திய அளவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆயிரம் கோடி வசூல் கொடுத்த ரொம்ப ஃபியூ டைரக்டர்ஸ் பேர்ல அவரோட பேரும் இப்போ வந்து பொறிக்கப்பட்டிருக்கு அவரோட பேரும். ஸோ அட்லி வந்து ஆயிரம் கோடி கொடுத்த ஒரு டைரக்டரா இருக்காரு ஷாருக் கான் வச்சு. ஸோ அதனால ஏதாவது மசாலா கிண்டி கிண்டி மிக்சியில போட்டு அரைச்சி கிரிச்சாது எப்படியோ ஒரு ஆயிரம் கோடி கொடுத்துருவாரு அப்படின்ற மாதிரி இப்போ எல்லாருமே ஒரு இது பண்றாங்க. ஏன்னா சங்கரால கூட கொடுக்க முடியல ஆயிரம் கோடி, இப்போ அட்லி கொடுத்துட்டாருன்னும் போது அவர் பேரும் நூத்தி எழுபத்தஞ்சுல பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. ரஜினி சார் மைண்ட்ல வச்சிருக்காரு. ஸோ சங்கரா அட்லியா உங்களோட சாய்ஸ் என்ன நூத்தி எழுபத்தஞ்சாவது படத்துக்கு அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.